நமஸ்காரம்.
நமஸ்காரம் நமஸ்காரம்.
சார், இங்க நக்கல் சண்முக சுந்தரம் யார் சார்?
நக்கல் சண்முகம் தானே, அது நான் தான்.
என்னது நக்கல் சண்முக சுந்தரம் பேர் வச்சிருக்கீங்க?
சிக்கல் சண்முகம் இருக்கும்போது நக்கல் சண்முகம் இருக்கா கூடாதா?
சார், எவ்வளோ பெரிய சங்கீத வித்வான் நீங்க, உங்க பேரு நக்கல் சண்முக சுந்தரம் வச்சிருக்கீங்க.
அது ஒரு பெரிய கதை.
என்னது பெரிய கதையா?
சொந்த ஊரு நாமக்கல். நாமக்கல் சண்முக சுந்தரம் தான் என் பேரு. அது கூப்பிட கஷ்டமா இருக்கிறதுனால நாமத்தை அழைச்சிட்டு நக்கல் மட்டும் வச்சுக்கிட்டு நக்கல் சண்முக சுந்தரம் கூட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அதை விடு, இப்ப எதுக்கு வந்தீங்க?
சார், சங்கீதம் கத்துக்கத்தான்.
யார் உன் பையனுக்கா?
இல்லை சார்.
உன் பேரனுக்கா?
அதுவும் இல்லை சார்.
யாருக்கு தான் கத்துக்கணும்?
எனக்கு தான்.
என்னது உங்களுக்கு? ஆழம் கடைசியில சங்கீதம் கத்துட்டு என்னதான் செய்ய போறியா?
சார், பாட்டு பாடினா வீடு தரேன்னு சொல்லியிருக்காங்க சார்.
என்னது வீடு தராங்களா?
ஆமா சார், சூப்பர் சிங்கர்ல கலந்துட்டு பாட்டு பாடினா வீடு தரேன்னு சொல்லியிருக்காங்க.
சரி, அதை விடு. சங்கீதத்தை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
சார், எனக்கு சங்கீதத்தை பத்தி தெரியாது, சங்கீதாவை பத்தி தெரியும் சார்.
என்னது சங்கீதாவா?
ஆமா சார், என்னோட மச்சின்சி ஊர்ல இருந்து வந்திருக்கா. பார்க்க ரொம்ப அழகா இருப்பா. பாவி பசங்க என் ஒய்ஃபை பொண்ணு பார்க்க வரும்போது இவ்வளவு கண்ணில் காட்டல. பார்த்துருந்தான்னு வச்சுங்களேன், இவ்வளவுதான் கல்யாணம் பண்ணியிருப்பேன். அதான் உங்ககிட்ட அமைச்சிருக்கா
எதுக்கு உங்களை கல்யாணம் பண்ணி வைக்கவா?
சார். உங்ககிட்ட சங்கீதம் கத்துக்கிறதுக்கு.
அப்படியா? சங்கீதத்துல மிக முக்கியமானது ராகம், தாளம், பல்லவி.
ராகம் தானே தெரியுமே, ஒருதலை ராகம்.
என்னது ஒருத்தர் ராகமா?
டி ராஜேந்தர் எடுத்த படம். நான் ஸ்கூல் படிக்கும் போது கட்டடிச்சுட்டு முதல் நாள் போய் உட்காந்து பார்த்தேன்.
சரி, ராகம் தான் தெரியல, தாளமா தெரியுமா?
ஓ தெரியுமே, தப்பு தாளம்.
என்னது தப்பு தாளமா?
ஐயோ தப்பாயிடுச்சான். ஓ திக்கு முக்கு தப்பு தாளம்.
என்னது தக்கி முக்கு திக்கி தாளம். சரி, அதை விடு. ராகமும் தெரியல, தாளமும் தெரியல. சரி, பல்லவியா தெரியுமா?
பல்லவி தானே, பழைய நடிகை, சூப்பரா நடிப்பாங்க. இப்போ வயசானதால அவங்களுக்கு மார்க்கெட் இல்ல. இன்னொருத்தவங்க இருக்காங்க, பேரு சாய் பல்லவி. என்னமா டான்ஸ் ஆடுறாங்க. My dear மச்சான்,
நீ மனச வச்சா நம்ம உரசிக்கலாம். நெஞ்சு ஜிகு ஜிகுதா.
சூப்பரா அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறாங்க.
ஓ அப்படியா? சரி, நீ கிளம்பு.
சார், சங்கீதமே கற்றுக் கொடுக்கல எனக்கு.
இதுக்கு மேல உட்கார வச்சா நான் சங்கீதத்தை மறந்துடுவேன்.
உங்ககிட்ட சங்கீதம் கற்றுக்கிட்டு ஏஆர் ரஹ்மான் மாதிரி இளையராஜா மாதிரி பெரிய ஆள் ஆகிடும்னு பொறாம உங்களுக்கு. சரி விடுங்க சார், நானே வேற ஆள்கிட்ட போய் கற்றுக்கிறேன். நஷ்டம் உங்களுக்கு தான்.
வந்துட்டாங்க சங்கீதம் கத்துக்கணும். வர்ற ஒருத்தருக்கும் சங்கீதமும் தெரியல, இங்கீதமும் தெரியல.